அவர் புகழை பாடுவோம். அவர் சாய்ந்திருக்கும் பழனி மலை அருகில் நாடுவோம். நல்லா சாய்ந்திருக்கும் பழனி மலை அருகில் நாடுவோம். எல்லாம் புகழை பாடுவோம். அவர் நெத்தியில நீரணைந்து பூஜை போடுவோம். முருகா, நெத்தியில நீரணைந்து பூஜை போடுவோம். நம்ம பூஜை போடுவோம். அந்த நீலமயில் வாகனனை நினைத்து பாடுவோம். நல்ல நீலமயில் வாகனனை நினைத்து பாடுவோம். நம்ம பூஜை போடுவோம். முருகா, முருகா, சக்தி வடி வேல்காரத்தில் தாங்கிடு வேலை. சக்தி வடி வேல்காரத்தால் தாங்கிடு வேலை. அந்த தாரிகனை சூறைவதை செய்திடு சீலன். நல்ல தாரிகனை சூறைவதை செய்திடு சீலன். அவர் புகழை பாடுவோம்.
இந்த ஒரு நிமிஷம். ஏய்
பையா மணி
மணி நான் ஐயா நானு டைகர்னாலும் நாய் தான், அதுவும் நாய் தான்.
டைகரு கல்லுக்கடை சிங்கம் நடையலங்காரம் ஆறுகளை குச்சி.
நான் என்ன செருப்பா? நான் என்ன தொடப்பு கட்டையா?
அட பொம்முனாட்டி பார்க்காத கம்யூனிட்டி நாயே, அத்துக்கு 6 மாசம் ஆக்கி போனாயி அப்பா சத்தப்பற 6 மாசம் வேமானி கழுவே நிக்க நாயத்தராயே படுக்க பாயத்தராயே குத்து கும்பியத்தராயே போவர போவத்தனாயே ஆறு கசர தாறு கசர முஞ்சி அண்ணா சொல்ல உடுக்காச்சி முஞ்சி மைண்ட தேய்ச்சி மட முஞ்சி எங்க போயிட்டாலும் கட்டிக்கார பொட்ட பையன்.
தண்ணி சாப்பிடு. சரி, பொம்னாட்டி வந்தா நல்ல வாய மூடு. ஒரு பொம்னாட்டி திட்டுறா ஒரு ஆம்பளை புடிச்சுக்கிட்டு நீ அம்மா சிரிச்சிருக்கிற. நான் ஒரு பொம்னாட்டி வந்தால நான் வாடி யார உகற பையன் ஏன் உகட்டா உகறா.
ம்
ஒரு பொம்னாட்டி வந்தால நான் ஒரு வார்த்தை வாடினா போடினா அவள என்னன்னா இவள என்னன்னா அத்தா என்னன்னா குத்தா என்னன்னா செவனியா நீ எடுக்கிறியா அம்மா பலப்பட்ட சொல்றியா?
ம் பாடிங்களா? ம்
ஏதாவது சொல்றியா நீ? அவன் என்ன பண்ணனா ஏண்டி புள்ள அப்படி திட்டுனா கேக்குறியா நீ?
யார வார்த்தை சொல்ற?
நீ கேக்குறது இல்ல நீ.
ஏன் நான் கேட்பான்?
ஏன் கேப்பியா?
இது நடி வம்பு.
அது என்ன சொல்லு தெரியுமா?
ம் ம் சரிங்க வா.
கெட்டிக்கார தம்பி, நீ அம்மா உதவாக்கிட்ட காலையிலயா வீட்டுக்கு வா, உனக்கு குஞ்சு அறுத்து கோயம்பு வைக்கிற நிக்குது.
என்ன குஞ்சு?
டேய் ஓய் குஞ்சு அறுத்து கோயம்பு வச்சு தர நிக்குது.
அப்படியா? டே நிக்கின ஏத்தனாயே, படுக்க பாய் எத்தனாயே, பக்கத்துல இழுத்து போட படக்க பொண்டாட்டி எத்தனாயே, மூஞ்ச செய்கிறான் பாரு. எல்லாருக்கும் ஒரு கெட்டிக்காரன பொண்ணுக்கு ஒரு உள்ளங்கையிலே அடிக்கலாம் மூஞ்சி. இவனுக்கு மூஞ்சி செய்கிறான் பாரு. இந்த கெட்டிக்கார பொண்ணு பொம்பளை வைத்து தாய் வைத்திருந்த அப்புறம் நானே பொம்பளைங்களை இழிவறக்கு இல்லாத பேசுறான். இவனுக்கு மூஞ்சி செய்ய ஐயோ சலாச்சரி பாரு. ஏமாறி கழுத மூக்கு வச்சிருக்க பாரு. என்ன ஊத்துற புனல் மாரி பாரு. நண்டு வாய் மீன் வாய் மியா மியா மியான் மீன் துறைக்கிறான் மீன் துறைக்கிறான் பாரு. சரி வாங்கப்பா, சரந்தாத்த வணக்கம்.
சரி இல்ல ஈத்து போட்டு
ம் பக்கத்துல இழுத்து போட்டு படுக்க பொண்டாட்டி எத்தனாயே.
ஈத்து போட்டு படுக்க எனக்கு பொண்டாட்டி இல்ல.
ம்
உன்னையில படுக்க விட்டேன் இல்ல தெரியாம தான் கேக்குறேன். உன்னையில படுக்க விட்டேன் பார்த்தாலா இப்பதான் அதுக்கு என்ன மை பூசுறான். டேய் மச்சான் ஏன் புண்ணுடா? டேய்
ஓய் ஓய்
மச்சான் ஏன் புண்ணுடா புண்ணுடா?
ஆஸ்பத்திரிக்கு போடா.
ஆனா நம்ம ஊரு டைலரு தான் புளையட்ட முட்டா பையன். நான் என்ன பாட்டு பாடுறேன்? இவனும் ஆமா ஆமா. நான் என்ன பருத்தி வரல ஊராரா புளிய மரம் உசுக்கி முட்டா தலை இசையிலே 2000 கொண்டாடான் காட்டுன்னு அடிக்கோலான்ற லொடுக்கு லொடுக்கு லொடுக்கு. இந்த பாட்டுல நீ கொடுத்த மியூசிக் இல்ல, அது பருத்தி வரல, அதனால உனக்கு மூடு. ஆனா நம்ம ஊரு டைலாரு தான் மூளையட்டா முட்டா பையன் ரவுக்கையில ஜன்னலத்தான் முதுகு பக்கம் வச்சு போட்டா
முதுகு பக்கம் வச்சு போட்டா
பார்க்க வந்த இடத்தையெல்லாம் அவன் கொக்கி வச்சு தச்சு போட்டான்.
தச்சு போட்டான்.
காட்டு ரோசா ரோசா காட்டு ரோஜா மேடு பார்க்காட்டி பரபரனு வாடி. ஏய் அடி மண்டை உடச்சிடுவேன். ஏண்டா ஏய் பாரு. ஏய் ஏய் டேய் டேய் வாடா டேய், கிளம்பிட்டே டேய், ஒரு பொண்டாட்டி வந்தா ஒரு பாட்டு பாடல, பாட்டுக்கு கண்டாரு முட்டாரு ஆடுனா அது டமார் டிமார் ஆடுது. நாம ஆம்பளை இல்ல, நாம மீச வச்ச ஆம்பளை இல்ல, நம்ம யாருக்கு? ஏய் ஆடு சரி செய்ய போறவன் அப்புறம் என்ன செய்ய போறது?
என்னடா செய்ய போற? I not touching. அதெல்லாம் நாங்க செய்து கொடுக்கல.
ஏய் ஆடு. ஏய் காலைல ஒரு கோட்டை வாங்கி தர ஆடு. ஏய் காலைல ஒரு பீர் வாங்கி தர ஆடு.
ஐயோ பையா மணி, my darling, hello, எங்க என்ன செய்ய போறீங்க?
ஏய் ஓ O O அப்படியே பாக்குற ஓட்டு ஓட்டு ஓடு.
ஓடு.
ஒரு சொம்பு எடுத்துருவா, சோறு புடிச்சு 2 லிட்டர் பால் கறந்துட்டு போ. இங்க இங்க மணி.
அப்புறம் என்ன செய்ய போறோம்?
ஏய் ஆடு ஆடு.
ஆடவே ஆடாது.
ஏன் படியோட பூரா கட்சி வந்துடும்.
பொம்பளைக்கு இருக்கா படிக்க கூடியது. டேய் சத்தியமா இப்ப பொம்பளைங்க பூரா பொம்பளைங்களை ஈவு பேசுறோம். ஆம்பளை சமுதாயம் பூரா தலை குனிஞ்சு கீழே நட்டுக்கு போறாங்க. ஆம்பளைக்கு ஆடாது, ஆம்பளைக்கு ஆடாது.
என்னதா ஆடு என்ன பண்ணணும்?
இப்ப ஆடணும்னா அதுக்கு முன்ன பம்பாய், கல்கத்தா, மண்டியா, மைசூர் போனாங்க.
சரி,
இப்பெல்லாம் அங்கெல்லாம் பம்பாய் எல்லாம் போக தேவையில்ல. இது என்ன ஊரு?
இதுதான் கூடலூர் நகரம்.
கூடலூர் கிராமம். சின்ன கிராமமா இருந்தாலும் கிராமத்துக்கு தகுந்த மாதிரி GH hospital ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆமா.
அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஒரு இன்ஜெக்ஷன் 500 ரூபாய், 2 இன்ஜெக்ஷன் படம் உனக்கு குண்டு குண்டா குண்டு குண்டா இருந்தா.
அப்ப ஆம்பளை ஆடாதா? ஆம்பளை ஆடாதா? ஏதாவது சொல்றீங்களா? பாத்தே அவனா ஏன்பா எங்க ஆம்பளை அசிங்கப்படுத்துறா? எந்த ஊர்லயுமே ஆம்பளைங்களை கீழே விட்டுக்க மாட்டேன்.
நீங்க மேலதான் பிடிக்கும்.
பாரு என்னடா பொம்நாட்டிக்கு மட்டும்தான் ஆடுன்னு இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆம்பளைங்களுக்கு ஆடு பண்ணி நான் காட்டுவேன். இப்ப ஆம்பளைக்கு ஆடுன உடனே மத்தலா அடி பல்லாமேடு பாக்க நீ பரபரனு அடி பல்லாமேடு பாய்.
சரி வாங்கப்பா, சிறந்தாண்ட வணக்கம்.
வாயம்மா வாயம்மா வாயம்மா.
எம்மா பெரிய வாயே அப்படிக்கும் போது
இல்ல வாயம் வணக்கம் வணக்கம் வந்துடும். நமஸ்தே நமஸ்கார் கும்பிட்றா குட் மார்னிங்.
என்னடா அடுக்கு மொழிலாம் பேசுறீங்க?
நமக்கு நிறைய பாஷை தெரியுமா?
ஹிந்தி மாலும்
வெளிநாட்டுல 6 வருஷத்துக்கு வந்துக்கிறேன்.
அப்படியா? அப்படின்னா ஹிந்தி மாலும்
ஹிந்தி, ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, அரபி எல்லா பாஷையும் பேசுவேன்.
அப்படி எல்லா மொழி பேசுவீங்களா? அப்படின்னா ஹிந்தி மாலும்
ஹிந்தி மாலும்.
சும்மா ராம்கையா
மேரா நாம் திருநாவுக்கரசு.
அந்த மொழி மட்டும் தான் எல்லா மொழியும் பேசுவீங்களா?
எல்லா மொழியும் பேசுவேன்.
ஏன் சேசம் எக்கட பார்த்தாவு
மூச்சு மூச்சு வாத்தாங்க.
அட்லாண்டு இட்லாண்டு போட்டு இட்லாண்டு போட்டலாண்டு போடுற போட்ட பையா.
குதிக்கு மூடி வந்து நாளை கூட்டு போய் போட சொல்லு.
சார் அப்படி போய் மறுமுறை புத்து மந்திரி கழகி யானை வரும் பெண்ணே மனை வாசி வரும் முன்னே ஆனால பிறந்தாலும் அறிவு இருக்க வேண்டும்.
ஆமா அழகி முன்னே
பெண்களாக பிறந்து விட்டால் பொம்பளைங்க வாய் மட்டும் ஆம்பளைங்க எல்லாம் எவ்வளவு அமைதியா இருப்பாங்க.
ஏக்கா
பொம்பளைங்க வாய் மட்டும் எங்க நாலு கொண்ட பொண்ணை மட்டும் சுகமே இருக்காது.
ஏய்
இப்போ ஆம்பளைங்க எல்லாம் சமுதாயம் எப்படி அமைதியா இருக்காங்க?
அவங்க என்னன்றாங்க?
மொன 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 மொனன்னு வாயில வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு.
பொம்பளைக்கு என்னன்றாங்க?
சே,
அவங்க என்னன்றாங்க? எங்களை திட்டிட்டே இருந்தா நாளைக்கு ஆட வைக்க மாட்டேன் அப்படின்றாங்க பொம்னாட்டிவ.
அப்புறம் பொம்பளைங்க தகுந்த மாதிரி நாடகத்தை வச்சிருக்காங்க.
பத்தியா?
கணவன் உயிர் கத்த கற்பகவல்லி, இவள் எப்படி கற்புள்ள பெண்ணா எப்படி வாழ்ந்து காட்டுறா, கணவனை விட்டுட்டு எப்படி விட்டுன்னு வந்து முருகனோட அருள்நாள் ஒன்னா சேர்க்கிறா அப்படின்னு கூர்ந்து கவனிக்கணும்.
சரி.
பொம்பளைங்களாம் மொன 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 மொனன்னு பேசி ஆம்பளைங்களாம் எவ்வளவு அமைதியா இருக்காங்க.
ஏமா எல்லாம் மொள மொள மொளன்னு பேசுறீங்க?
அப்படி தம்பி விளைஞ்ச கொல்லைக்கு வேலையும் சமைஞ்ச பொண்ணுக்கு தாலி சொல்லுவாங்க.
கம்முனு வேலைக்கும்
ஒரு பெண்ணா பிறந்துட்டா மட்டும் போதாது, புகுந்த இடத்துக்கும் பிறந்த இடத்துக்கும் பெருமை செய்து அதான் பெண்களுக்கு அழகு. பாரு.
ஏம்மா இதுக்கு பொறுத்த தாலியா?
ஆமா,
நீங்கள் தான் தாலி போட்டுக்கிறீங்களா? அது ஆம்பளை அப்புறம் தூக்கிட்டு போய் குடிச்சிட்டு வந்துடுறோம். இதுல எத்தனை பவுனுக்குது?
இதுவா?
எத்தனை பவுனு?
இது மட்டும் தாலி கொடி மட்டும் 3 பவுனு.
3 பவுனு.
இது 3 பவுன், 6 பவுன்.
இதெல்லாம் என்னது இதெல்லாம்?
பாரு, 6 காசு, மகாலட்சுமி, மாங்காய் பிஞ்சு, ஏய் வாழை சிப்பி, குண்டு, நாணல்.
லட்சுமி, மா குஞ்சு, நாணல். எத்தனை குண்டு போட்டுக்கிற?
இந்தாண்ட 10, இந்தாண்ட 10, 20 குண்டு போட்டிருக்கேன்.
20 குண்டு போட்டுக்கிற. உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா?
ஏன்
இந்த சென்டர்ல இருக்குதா இது ரெண்டும் பழைய குண்டாட்டுக்குதுமா.
அப்புறம்
அது ஒரு பிரிசல் விட்டு போய்க்குது. அந்த 2 குண்டு எடுத்து போட்டு ஏன் அங்கிட்ட 2 குண்டு எடுத்து போட்டுக்கு.
போட்டுட்டு
துபாய் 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 துபாய்
அப்படி அப்படி விளைஞ்ச கொள்ளைக்கு வேலையும் சமைஞ்ச பொண்ணுக்கு தாலி சொல்லுவாங்க.
துபாய் சேக்கு வேலையும்.
ஒரு பெண்ணா பிறந்துட்டா பிறந்த வீட்டை விட்டு பிறந்த வீட்டுல செல்வாக்கா வளர்ந்திருக்கலாம் பெண்ணு.
உண்மைதான்.
வெயிலு தெரியாது, காணுக்கு தெரியாது, நல்லா செல்வாக்கா ஒரே ஒரு பொண்ணு செல்வாக்கா வளர்ந்திருக்கலாம்.
ஆமா.
ஆனா பிறந்த வீட்டுல நம்ம செல்வாக்கா இருந்துட்டா புகுந்த வீட்டுல அது மாதிரி கிடைக்குமா?
கிடைக்காது.
கிடைக்காது. அப்படி தாய் தாய்ப்பு நல்ல புத்திமதி சொல்லி கொடுத்து, அம்மா வீட்டுக்கு ஒரு பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போனா மாமியம்மா மதிக்கணும், புருஷனை மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெத்தவங்களுக்கு பெருமை தேவைதான் அதான் பெண்களுக்கு அழகு.
ஏய்
இந்த பொண்ணு வந்த நேரம் இன்னைக்கு கூரை வீடா இருந்துச்சு, இன்னைக்கு 5 பில்டிங் ஆச்சு, இன்னைக்கு மனு வாங்கினாங்க, மனை வாங்கினாங்க, இன்னைக்கு ஒரு விட்டு நிலத்தை வாங்கினாங்க, இன்னைக்கு பால் மாடு பிடிச்சாங்க அப்படின்னு பெத்தவங்களுக்கு பெருமை தேவைதான் அதான் பெண்களுக்கு அழகு.
எப்பா சத்தியமா முருக பெருமா சாச்சா, நீ சொன்ன வார்த்தை இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு யாருக்கு பொருந்ததுன்னு தெரியாது.
பொருந்தது தெரியாது.
கடவுளை எனக்கு பொருந்தும்.
எப்படி?
ஏன்னு கேளு, அண்ணன் தம்பி 4 பேரு ஒரே கூரை வீட்டுல 4 பேர்.
4 பேரு
நாங்க அப்பா அம்மா எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம்.
இருக்கிறீங்க.
சத்தியமா கடவுள் புண்ணியத்துல ஆளுக்கு ஒரு மெத்த விடாச்சு.
சரி, கட்டணும், வாங்குனீங்க, ஓடுது.
4 பேர் 4 வீடு கட்டணும். டாடா ஏசி வாங்கினேன், என் பேர்ல ஓடுது, தப்பு இல்ல.
ம் ம்
ஒரு அம்மாசி பண்டு இல்ல, ஒரு வார சீட்டு இல்ல, ஒரு லோனு கிடையாது, ஒரு மகளிர் மன்றம் கிடையாது, எதுலயுமே நான் இருக்க கிடையாது. ஏன்னு கேட்டா கடவுள் புண்ணியத்துல 2-3 லட்சம் ரூபாய் வட்டி கொடுத்துட்டு செவனியானுங்கிறேன்.
சரிங்க.
எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு
கடவுளை என் பொண்டாட்டி தான் சொல்லுவேன். ஏய், அவ கட்டிக்கிட்டு வரும்போது கூறு தான் இருந்துச்சு.
இருந்துச்சு?
கடவுளை அவ அட்டி வச்ச நேரம் பண்ணவே தெரியல. மகராசி இன்னொரு ஜென்மல இருந்தா அவளை மாரி எனக்கு ஒரு பொண்டாட்டி கிடைக்கணும்.
ஐயோ, அவ்வளவு கைராசி என்ன பொம்பளை முகராசி.
நிஜமாடா. கைராசியான பொம்பளை தாலி கட்டிட்டு வந்து பாரு, மெத்தோடு கட்டின பாரு. சத்தியமா தாலி கட்டிட்டு அட்டி வச்சா மூணாவது நாளே எங்க அப்பா திடீர்னு சத்தம்.
அடப்பாவி.
சொசனால பொண்டாட்டி அவத்தம் அவன் எங்க இருந்து அட்டி வச்சாலும் தெரியல.
சரி,
அப்படித்தான் தெரியுது என் குடும்பம்.
அப்புறம் நீ எப்ப சாவலான்னுங்கிற நீ?
யாரு உன் காரியத்தை சொத்த திரும்ப தான் நான் சாகுவேன்.
சரி, எப்படி இருந்தாலும் கூடலூர் கிராமத்திலே,
ஆமா
எனக்கு ஒரு பொண்ணு பார்த்தான், பொண்ணு பாரு.
ஆமா, இவருக்கு பொண்ணு பார்க்கணுமா?
எனக்கு. ஆ.
சரி பாக்குறேன்.
அப்படி கூடலூர் புண்ணியத்திலே குல தெய்வமாக விளங்கக்கூடிய 2018 படைத்த மக்கள பரவு கடவுளுக்கும் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரிக்கு சேஷ முதலாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை கொடுத்து குன்று இருக்குமெல்லாம் குமரா வந்து வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கின்றாயே முருகா, முருகருக்கு வழிபடு இருக்காங்க.
கொடுத்து ஆமா. ஏம்மா என்னடா நம்ம டாலர் இருக்கு?
இதுவா முருகனுடைய ஓவியம்.
ஏய் ஏ முருகா, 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 முருகா,
என்னடா
ஏ முருகா,
ஏ முருகா, ஏ கந்தா,
ஏன் உனக்கு திருச்செந்தூர் மலை இருக்க, உனக்கு பழனி மலை இருக்க, உனக்கு செந்தூர் மலை இருக்க, எல்லாம் மலையை விட்டு விட்டு முருகா இந்த ரெண்டு மலை சந்தில மாட்டிக்கிட்டு முழிக்கிறடா முருகா.
மலை இருக்கே, பழனி மலை இருக்க இருக்க முருகா. நான் முருகனுடைய பக்தன். நான் முருகனுடைய பக்தனாக இருந்து எந்த நேரமும் குதிகுலமாக என் நெஞ்சிக்குள்ளேயே இருக்கிறார் முருகப்பெருமான்.
நெஞ்சுக்குள்ளே வச்சுக்கிறேன், வச்சிரு வச்சிரு.
வேலத்திற்க வினயத்திற்கு வேலவன் குன்றிருக்குமெல்லாம் குமரனா வந்து வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் உனக்காக காட்சி கொடுக்கின்றாயே முருகா அப்படின்னு அபிஷேக ஆராதனை கொடுத்த நாட்டாமை பிரசன்ட் உபத்தலைவர் வாலிபர்கள் மக்களால் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் நம்பர் பொருளாளர் கவுன்சிலர் என்று சொல்லக்கூடிய அனைத்து வீரர்களுக்கும் நம்ம ஆட்டத்தை கட்டுகளை பெருமை நாடு வித்வான்களுக்கும் நாடுதர்களுக்கும் உனக்கும் இன்னும் பக்கத்துல நாடக நடிகர்களா இருக்காங்க.
சரிதான். நண்பர்கள், தலைவர், ஆமா, ஆமா,
யார் தெரியுமா? காமுட்டு சங்கரன் இருக்கிறாரு, சூரவேச நடிகர்.
ஆமா, ஆமா, உண்மைதான்.
அவர் ஒரு கம்பெனி போட்டிருக்காரு. திருமலை அவரும் சேர்ந்து கம்பெனி போட்டிருக்காங்க. அன்னதிவீரர்களுக்கும் உனக்கும் இன்னும் நாடகதாரி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்.
அன்னதிவீரர்களுக்கும் உனக்கும் அடியேன் சிறந்தாந்த வணக்கம்.
வணக்கம்.
ஆலையிலே பூங்காய் மனிதர் பல உண்டானால் சாலைமை பச்சை எல்லாம் தன்புரிந்து வாழும்.
உண்டானால் கண் கூடி என்று வாழும் உண்டோ நிரந்தரமான சபை.
ஆலையிலேற்று போனால் அங்கு பாருந்தோ சபை பார்த்தாயா, இவங்க எல்லாம் ஒரு ஆலமரமாகும்.
ஆமாம்.
இந்த ஆட்டையரோட பச்சாக பாவித்து உங்க வீட்டில் ஸ்ரீ குழந்தை தவறு செய்து விட்டால் எப்படி வாடா மகன் என்று அழைக்கிறீர்களோ அந்த மாதிரி இந்த 16 ஆட்டுகிற உங்க பிள்ளையர் பார்த்து அடியும் தவறு செய்த மன்னிக்கு சிறந்தாந்த வணக்கம்.
பாவித்து அந்த படிக்கிறது. சபா வணக்கம்.
அடியானு மேடம் மேடம்.
அப்படி திருப்பு என்பது எத்தனை எழுத்து?
6 எழுத்து.
திருப்பு என்பது 6 எழுத்து.
ஆமாம்.
6 எழுத்துல அடங்கிய திருப்பு.
திருப்புகழ்.
திருப்பு கட்டியவர் அருணகிரிநாதர்.
நாதர்.
அருணகிரி துணை வந்தவர் ஆண்டவர் முருகன்.
முருகன்.
முருகன் பிறந்த சரவண பொய்கை.
பொய்கை.
சரவண தரித்தவள் கங்கை.
கங்கை.
கங்கை தரித்தவன் ஈசன்.
ஈசன்.